திருச்சிற்றம்பலம். ஞான நூல்தனை ஓதல் ஓதுவித்தல் நற்பொருளைக் கேட்பித்தல் தான் கேட்டல் நன்றா ஈனமிலா பொருள் அதனை சிந்தித்தல் ஐந்தும் இறைவன் அடி அடைவிக்கும் எழில் ஞான பூசை. ஊனமிலா கன்மங்கள் தபம் ஜபங்கள் தியானம் ஒன்றுக்கொன்று உயரும் இவை ஊட்டுவது போகம் ஆனவையான் மேலான ஞானத்தால் அரனை அருச்சிப்பர் வீடு எய்த அறிந்தோரெல்லாம் என்பது சிவஞான சித்தியார் சாதனவியல் எட்டாவது சூத்திரத்தின் இருபத்து மூன்றாவது விருத்தம். ஊனமிலா கன்மங்கள் தபம் செபங்கள் தியானம் இவை ஒன்றுக்கு ஒன்று உயரும் போகம் ஊட்டுவது ஆனவையான் ஞான நூல்களை ஓதல் ஓதுவித்தல் நற்பொருளை கேட்பித்தல் நன்றா தான் கேட்டல் ஈனம் இலா பொருள் அதனை சிந்தித்தல் ஐந்தும் எழில் ஞான பூசை. இறைவன் அடி அடைவிக்கும் வீடு எய்த அறிந்தோர் எல்லாம் மேலான ஞானத்தால் அரனை அருச்சிப்பர் என்று இந்த விருத்தத்தை கொண்டு கூட்ட வேண்டும். இதற்குரிய பொழிப்புரை பின்வருமாறு. இறைவனை வழிபடுகின்ற முறை சிவ தருமோத்திரத்தில் கூறியவாறு கன்மயாகம், தவயாகம், செபயாகம், தியானயாகம், ஞானயாகம் என்று ஐந்து வகைப்படும். யாகம் என்பது வழிபாடு ஆகும். அவற்றுள் குறைவில்லாத கன்மயாகம் என்பது விடிய ஐந்து நாழிகைக்கு முன் எழுந்திருந்து செய்யும் சிவசிந்தனை முதலாக சிவபூஜை, அக்னிகாரியம் ஈறான செயல்களாகும். இரண்டாவதாக இருக்கின்ற தவயாகம் என்பது சாந்திராயண விரதம் முதலியவற்றால் சரீரத்தை மெலிவித்தல் என்பது ஆகும். மூன்றாவதான செபயாகம் என்பது மந்திரங்களை வாசகம், ரகசியம், மானதம் என்ற முறையிலே தத்தம் தகுதிக்கு ஏற்றவாறு ஜபித்தல். நான்காவதாக தியான யாகம் என்பது ஹிருதயம் முதலிய தானங்களில் சதாசிவன் முதலிய மூர்த்திகளின் திருமேனிகளை பாவித்து தியானிப்பது. இந்த நான்கு யாகங்களும் ஒன்றுக்கு ஒன்று உயரும். உயர்தல் என்பது பிரபஞ்ச பற்று நீக்கத்தை குறிப்பது ஆகும். ஆயினும் பற்று நீக்கம் அறவே உண்டாகாமையால் அவ்வழிபாடுகள் போகத்தையே கொடுக்கும். இங்கே குறிப்பிடப்படும் போகம் என்பது சாலோகாதி பதமுக்தி ஆகும். இனி ஞானயாகம் ஆவது ஞான சாத்திரத்தை முன்னொடு பின் மலைவர ஆசிரியரின்றி படித்தலும், தான் படித்தபடி பக்குவமுடைய பிறருக்கு படிப்பித்தலும், அச்சாத்திரத்துள்ள நன்மையாகிய பொருள்களை தமது மதிநுட்பத்தால் ஆராய்ந்து பிறருக்குச் சொல்லுதலும். இவ்வாறு சொல்லினும் இது ஆராய்ச்சி அறிவே அன்றி அனுபவ அறிவு ஆகாமையால் அவ்வனுபவ அறிவு விளங்கும் பொருட்டு ஞானாசிரியனிடத்து அச்சாத்திர பொருளை உபதேச முறையில் கேட்டலும், கேட்டவாறே குறைவில்லாத அப்பொருளை தனித்திருந்து சிந்தித்தலும் என்று ஞான யாகம் ஐந்து வகைப்படும்.
இவ்வாறு ஐவகைப்பட்ட அழகிய ஞான யாகம் ஒன்றுதான் முக்தியைத் தரும். முக்தி அடைய விரும்புவோர் யாவரும் மேம்பட்ட ஐவகையான இந்த ஞான யாகத்தினாலேயே சிவபிரானை வழிபடக் கடவர். தெளிதற்கும் நிட்டைக்கும் ஆசிரியன் உபதேசமே அன்றி நூல் வேண்டாமையான் நூலானாகற்பாலனவாகிய ஞானநூல் ஓதல், ஓதுவித்தல், கேட்பித்தல், கேட்டல், சிந்தித்தல் என்னும் ஐந்துமே ஞான யாகம் எனப்பட்டது. ஞானாசிரியனிடத்துக் கேட்கும் முன்னர் பிறருக்குச் சொல்லுதல் கூறியிருத்தலினால் சாத்திரப் பொருளைத் தன்னுடைய நுண்ணறிவால் அறிந்து சொல்லுதல் கூடும் எனவும், அனுபவம் உண்டாதற்குரிய அனுசந்தானத்தை ஆசிரியனிடத்து உபதேச முறையால் கேளாதவர் சொல்லார் எனவும் அறிக. உபதேசம் கேட்டு அனுபவம் வந்த பின்னர் பிறருக்கு உபதேச நெறியைச் சொல்லுங்கால் அச்செயல் நூற்கலப்பால் சிந்தனையுள் அடங்கும் ஆதலின் அக்கேட்பித்தலை வேறு கூறார் ஆயினார். அவ்வுபதேசத்தை சிந்தித்தல் என்று கூறினமையினாலே அனுபவம் வந்த பின்னர் பிறருக்கு உபதேசிக்கலாம் என்பது பெறப்படும். அது சிந்தனையுள் அடங்கும் ஆதலானன்றோ? வரும் செய்யுளில் கேட்டலுக்குப் பின் கேட்பித்தல் கூறாது சிந்தித்தலே கூறப்பட்டது என்க. இதிலே குறிப்பிடப்படும் சந்திராயணம் என்பது அமாவாசை முதல் பௌர்ணமி வரை உண்ணும் அன்னத்தை பதினைந்து பங்காக்கி நாளொன்றுக்கு ஒவ்வொரு பங்காக குறைத்து உண்ணலும், பௌர்ணமி முதல் அமாவாசை வரை அவ்வாறே கூட்டி உண்ணலும் ஆகும். வாச்சகமாவது பிறருக்கு கேட்கும்படி ஜபித்தல், ரகசியமாவது தன் செவிக்கு கேட்கும்படி ஜபித்தல், மானதமாவது அக்ஷரங்களை மனத்தால் பாவித்தல். முன்னைய இரு ஜபங்களிலும் எண்ணிக்கை கூடும், மானதத்தால் எண்ணிக்கை கூடாது. சிவஸ்ரீ அருணந்தி சிவாச்சாரியார் அருளிச் செய்த சிவஞான சித்தியார் சுபக்கம் மூலமும் உரையும் என்னும் நூலில் இருந்து இதற்கு திரு கைலாய பரம்பரை திருவாவடுதுறை ஆதீனத்து திராவிட மாபாடிய கர்த்தராகி மாதவ சிவஞான யோகிகள் அருளிய உரையை தழுவி திருவாவடுதுறை ஆதீன சைவ பிரச்சாரகரும் தேவகோட்டை சிவாகம சித்தாந்த பரிபாலன சங்கத்து சித்தாந்த சாத்திர போதகருமாகிய தூத்துக்குடி போ முத்தையா பிள்ளை எழுதிய பொழிப்புரை இது ஆகும். திருச்சிற்றம்பலம்.